Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Murungai Keerai Poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா வந்து அயன் சத்து உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ சின்ன வயசுலேருந்தே கொடுத்தா இது மாதிரி மாசமாக இருக்கவங்க சாப்பிட்டிங்கன்னா வந்து பிளட் கவுண்ட்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். நான் வந்து எனக்கு நேச்சுரலாக நடந்ததுனால நான் சொல்கிறேன். என் பையனுக்கு இப்போ 2 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவன் வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளட் கவுண்ட் ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கும்போது இந்த முருங்கைக்கீரை சூப் எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க. அடுத்த டாக்டர் கிட்ட போகும்போது கண்டிப்பாக அது இன்க்ரீஸ் ஆகிருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால. சூப்பாகவும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். நான் வந்து சூப் இன்னொரு நாள் எப்படி போடுறதுன்னு வீடியோ போடுறேன். அதே மாதிரி வந்து பால் கொடுக்குறவங்க பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கும் இது வந்து நல்லா பால் ஊறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது வந்து கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. சரி, எப்படியாவது ஏமாற்றி பசங்களுக்கு கொடுத்துடுங்க. அதே மாதிரி பெரியவங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுவி எடுத்து வந்தேன்னா, நான் இது வீட்டில் பறித்த கீரை அப்படிங்கிறதுனால வந்து டஸ்ட் அவ்வளோவா இல்லை, ஒரு 2 தடவை கழுவிட்டு வந்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குறீங்கன்னா ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா வந்து எப்போதும் நீங்கள் பொரியலுக்கு சேர்ப்பீங்களா அந்த அளவே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். பசங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் வேணா 2-3 சேர்த்துக்கோங்க, பெரியவங்களாக இருந்தீங்கன்னா. இப்போ அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும், ரொம்ப வதங்காமல் இருக்க வேண்டாம். ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். அப்படி இப்போது முருங்கைக்கீரை பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டு பார்த்திங்கன்னா வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். சிம்மில் இருக்கணும், பெருசாக வச்சிடாதீங்க, அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சு நல்லா அது வந்து சுண்ட வதங்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, அதே மாதிரி மூடியும் வைக்கக்கூடாது. எந்த கீரை செஞ்சாலுமே வந்து மூடி வச்சு செய்யக்கூடாது, திறந்து வச்சு தான் இருக்கணும். இப்போ வந்து இது சிம்மில் வச்சு நல்லா சுண்ட வதங்கட்டும்.
அதே மாதிரி எந்த கீரை பொரியல் செஞ்சாலும் இந்த மாதிரி தண்ணி விடும் பாருங்கள். தண்ணி விட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டை வதங்கணும். தண்ணி வந்து வத்துற அளவுக்கு நல்லா தண்ணி வந்து நம்ம சிம்லேயே வச்சு இந்த தண்ணி இருக்குது பாருங்கள். இது வந்து நான் தண்ணியே ஊற்றலை பாருங்கள். கீரையிலேருந்து எப்பயுமே எந்த கீரை பொரியல் செஞ்சாலும் இந்த மாதிரி தண்ணி வரும். அது வந்து நல்லா சுண்டை வதங்கி வற்றணும் தண்ணி ஃபுல்லாக. அதே மாதிரி நீங்கள் கீரை வாங்கினா கொஞ்சம் எப்பயும் நிறையாவே வாங்கிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், நானே வந்து ஒரு கட்டு கீரை சேர்த்தேன் பாருங்கள். ஒரு கட்டு கீரை மாதிரியாக இருக்குது. அப்படியே சுண்டி போச்சு பாருங்களேன். நான் போடும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நல்லா ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு பாத்திரம் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இப்போ இத்தினூண்டாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் எல்லா கீரையுமே இதாகிடும். இப்போது கீரை பார்த்திங்கன்னா வந்து நல்லா சுண்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா சுண்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப இருக்க வேண்டாம். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Murungai Keerai Poriyal வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.